ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பழைய தங்கம், அதாவது பழைய தங்கத்தை கொடுத்துட்டு நீங்கள் ஒரு புது தங்கம் வாங்குறீங்க. இதற்கு உண்டான கால்குலேஷன் நிறையா பேர் இதை கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இருந்தாலும் இன்றைக்குள்ள ரேட்டை வச்சு நம்ம இதை போட்டுருவோம். ஓகேங்களா? இப்போ ரெண்டு விதமான வந்து நம்ம போடலாம். அந்த நகை வந்து பழைய தங்கம் வந்து ஃபஸ்ட்டு என்ன தங்கம் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். பழைய தங்கம் வந்து 916 இருக்கும் பட்சத்தில் எப்படி எடுத்துக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் நார்மல் தங்கமாக இருந்தால் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிறோம். ஓகேங்களா? இது சும்மா சிம்பிளாக தான். இன்னொரு வீடியோ கொஞ்சம் நான் ரெடி பண்ணிட்டேன். நான் தெளிவாக வந்து அந்த நகையை வந்து நம்ம அதாவது பழைய தங்கத்தை அதிக அளவில் எப்படி நம்ம வந்து நம்ம பணத்தை வந்து நம்ம போட்டு வாங்குற மாதிரின்னு சொல்லி, ஸோ அதுக்குண்டான ஒரு வீடியோ நான் ரெடி பண்ணிட்டுருக்கேன். அதை நான் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே போடுறேன் நான். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய தங்கம்னு வச்சுங்களேன். இந்த பழைய தங்கத்தை போட்டு ஒரு புது தங்கம் எடுக்கிறோம். ஸோ எப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ 19.96 இது வந்து 916 இருக்குது. 19.96 இல்லை 97 96 வச்சுக்கிறோம். இன்ட்டு இன்றைக்கி ரேட்டு எவ்வளவு? 64.14 ரூபா. இன்றைக்கி ரேட்டுக்கு இதை அப்படியே எடுத்துக்கிடுவாங்க. 19.96 இன்ட்டு 64.14 1,28,023 ரூபாய்க்கு இந்த தங்கத்தை எடுத்துக்கிடுவாங்க. இதில் வந்து அதாவது கழிவு கழிப்பாங்க. கழிவுங்கிறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த செயின் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்திருப்போம். இதில் வந்து அழுக்கு படிஞ்சு அந்த வந்து அந்த தேய்மானமாக இருக்கும். ஸோ இது வந்து அதனால் வந்து ஒரு மில்லி கணக்கில் கழிப்பாங்க. இதில் தான் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா பணம் மிஞ்சும். ஸோ நான் அசலாக ஒரு வீடியோ அப்படி பண்ணி நான் ஒரு நகை அப்படி எடுத்திருந்தோம். நான் சம்மந்தமாக நான் வீடியோ நான் ஒரு மேக் பண்ணி நான் தெளிவாக கொடுத்து இந்த இப்படி கொடுக்குறப்ப, அதாவது நாங்கள் நகையாக கொடுக்குறப்போ ஒரு ரேட் சொன்னாங்க. அந்த நகையை நான் உருக்க சொல்லிட்டேன். அதாவது உருக்க சொல்கிற மீன்ஸ் ஹீட் பண்ணிவிட்டு அந்த நகையை எடை போட சொன்னேன். அப்படி பார்க்குறப்ப எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா லாபம் கிடச்சிச்சு. ஸோ அது அந்த சம்மந்தம் வீடியோ மட்டும் நான் இன்றைக்கி நாளைக்கு என்ன வந்து நான் போடுறேன் நான். ஓகே. ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 300 மில்லி வந்து கழிவு கழிப்போம். 300 மில்லிக்கு வந்து கழிவு கழிப்போம். ஸோ 300 இன்ட்டு 64 14 1924. நம்ம வந்து ஒன்று பணமாகவே கழிக்கணும், இல்லை நகையாகவே கழிக்கணும். பணமாக எடுத்துகிட்டு திரும்ப நகையை போய் கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கால்குலேஷன் தப்பாக வரும். அதனால் நான் பணமாகவே கொண்டு போய் கழிச்சிடறேன் நான். 1,28,023 கழித்தல் 1924. அப்போ 1,26,099 ரூபாய்க்கு இந்த பழைய தங்கம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம புது தங்கம் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம புது தங்கம் எடுக்க போகிறோம். புது தங்கம் கொஞ்சம் கூட வச்சுங்களேன், சும்மா ரெஃபரன்ஸ்க்காக தான், அவங்களுக்கு வேற ஒன்றும் கிடையாது. ஸோ 23.44 கரெக்டாக அந்த 24 கிராம் வச்சுங்களேன், 3 பவுன் 24 கிராம். ஏன்னா 5 மில்லியெலாம் பெருசாக நம்ம பண்ணக்கூடாது, சும்மா இது ஹேண்டி திராசுனால வந்து ஒரு 10 மில்லி வித்தியாசம் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த தங்கம் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி இது நம்ம போட்ட கால்குலேஷன் தான், இதில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பண்ணி காமிக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ 24 கிராம், அப்போ 24 இன்ட்டு 64 14 எவ்வளோ வரும்? 1,53,936 ரூபா. இதுக்கு சேதாரம் ஒரு 8% வைப்போமே. அதுக்கப்புறம் ரெண்டையும் கூட்டணும், இங்கே கழிப்போம் இங்கே கூட்டுவோம், அவ்வளோதான். 1,66,250 ரூபாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேதாரத்தோடு சேர்த்து வரும். அதுக்கப்புறம் இதற்கு வந்து ஜிஎஸ்டி 3%. அப்போ என்ன ஆகும்? 1,66,250 ரூபா இன்ட்டு 3% 4,987 ரூபா. ஸோ இதுக்கப்புறம் இதை கூட்டுவோம். 1,66,250 ரூபா கூட்டல் 4,987, 1,71,237 ரூபாய். இப்போ இந்த பழைய நகையை கொடுத்துட்டு இந்த புது நகை எடுக்கிறப்ப எவ்வளோ நம்மளுக்கு வந்து கொடுக்க போகிறோன்னே, ஒரு 20 கிராம் போட்டு நம்ம ஒரு 3 24 கிராம் சேர்த்து இருக்கிறப்ப 1,01,71,237. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது நகை கழித்தல் பழைய நகை வந்து 1,26,099. அப்போ மிச்சம் நீ எவ்வளோ பணமாக கொடுக்கணும்? 1,71,237, 1,26,099, 45,138 ரூபா வந்து நீங்கள் வந்து பணமாக கொடுக்கணும். சப்போஸ் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதா தங்கமாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி கால்குலேஷன் போடுவோம்? சாரி, பழைய தங்கத்தில் சாதா தங்கம் 916 கிடையாது அப்படின்னா எப்படி போடுவாங்க அப்படின்னா, இதே இது வந்து இந்த 19.96 இருக்கட்டும், 19.96 இதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்ட்டு இன்றைக்கி ரேட்டை போட்டுருவாங்க, 64.14 போட்டுருவாங்க. கழிச்சிட்டு இதை வந்து மொத்தத்துக்கு எவ்வளோ எடுப்பாங்க அப்படின்னா, அதாவது 19.96 இன்ட்டு 64.14. ஏன்னா நம்ம எல்லாமே நம்ம ஒரே ஒரு கான்செப்ட், நம்ம ரேட்டை வச்சு நம்ம எல்லா கால்குலேஷனும் போடுறோம். அதனால் நீங்கள் அப்படியே ஃபஸ்ட்டு பலாந்தரி அப்படியே போட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கிராம கழிக்கிறது எல்லாமே நீங்கள் ஈஸியாக போட்டுக்கலாம். இன்ட்டு 64.14 1,28,023 ரூபா வரும். இப்போ இந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு 80 டச்சு கழிப்பாங்க. அப்படி நம்ம சொல்லிட்டு 81 82 அந்த மாதிரி நம்மளை கூட்டுவாங்க. இப்போ நான் ஆவரேஜாக வந்து ஒரு 83% எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எவ்வளோ வரும்? 1,06,259 ரூபா வரும். வித்தியாசத்தை பார்த்தீங்களா? 1.26க்கும் 1.60க்கும். அதனால் சாதா தங்கமாக இல்லை வந்து 916 ஹால்மார்க் தங்கமாக நல்லா முடிவு பண்ணி நகையை எடுத்துக்கங்க. இப்போ இதில் இந்த அமௌண்ட்லேருந்து இதை நீங்கள் கழிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வித்தியாசம் வரும். 1,71,237 மைனஸ் 1,62,59, 64,000 ரூபா. நீங்கள் வந்து ஒரு பழைய தங்கத்தை கொடுத்து ஒரு புது 916 எடுக்கிறப்ப இந்த மாதிரி கால்குலேஷன் வரும். சரி, பழைய 916 கொடுத்துட்டு புதுசாக சாதா தங்கம்னா இப்போலாம் அந்த மாதிரி யாரும் எடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நல்லா முடிவு பண்ணி எடுத்துக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்டில் தெரிவிங்க. இந்த பழைய தங்கத்தை கொடுத்து புது தங்கத்தை எடுக்கிறத மட்டும் இன்னொரு வீடியோ நான் தெளிவாக மேக் பண்ணி நான் போடுறேன். எப்படி அந்த நகையை நம்ம வந்து உருக்கிறப்ப எந்தெந்த நகையை உருக்கலாம், அதிகமாக போட்டு தான் நகையை உருக்கலாமா, இதெல்லாம் நான் வந்து ஒரு அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறேன். Thank you.